மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை தோல்வியடையச் செய்யும் நோக்கத்துடன் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இண்டி கூட்டணியை உருவாக்கின. இதற்காக congress தலைமையில் நாட்டின் பிரதான எதிர்க்கட்சிகள் கைகோர்த்தன. தேசிய அளவில் congress அளவுக்கு அதன் கூட்டணி கட்சிகள் கால் பதிக்கவில்லை என்பதால் congress தலைமை வகித்தது. congress தலைமை மீது கூட்டணி கட்சிகளுக்கு ஒருவிதமான அதிருப்தி நிலவுகிறது. கூட்டணி சல்லி சல்லியாக உடைய ஆரம்பித்துள்ளது. சமீபத்தில் நடந்த ஹரியானா மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் இண்டி கூட்டணி படுதோல்வியடைந்தது. அதன்பின் கூட்டணிக்குள் உரசல்கள் எழத் துவங்கின. மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தின் மீது congress தலைவர்கள் குற்றம் கூறினர். மீண்டும் ஓட்டு சீட்டு முறைக்கு மாற வேண்டும் என்பதனையும் வலியுறுத்தினர். இந்த நேரத்தில்தான் இண்டி கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் congress கட்சி மீது கூட்டணி தலைவர்கள் குற்றச்சாட்டுக்களை சுமத்த துவங்கினர். இண்டி கூட்டணியை நான் உருவாக்கினேன், இப்போது தலைமை வகிப்பவர்கள் அதை திறமையாக வழிநடத்த வேண்டும், அவர்களால் முடியவில்லை எனில் நான் தலைமையேற்று நடத்த தயாராக உள்ளேன் என மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் congress தலைவருமான mamtabanerjee சமீபத்தில் தெரிவித்தார். மம்தா கொளுத்தி போட்ட திரி மளமளவென பற்றிக் கொண்டது. கூட்டணிக்கு தலைமையேற்கும் தகுதி மம்தாவுக்கு உள்ளது என சந்திரபவார் பிரிவின் தலைவர் சரத்பவார் வாய் திறந்தார். அதையே சிவசேனா உத்தவ் பிரிவின் MP Sanjay Rawat வழிமொழிந்தார். இது இண்டி கூட்டணிக்குள் சலசலப்பை அதிகரித்தது. இந்த நேரத்தில் இண்டி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஜம்மு காஷ்மீர் முதல்வரும் தேசிய மாநாட்டு கட்சி தலைவருமான ஓமர் அப்துல்லா எரிகிற நெருப்பில் பெட்ரோல் ஊற்றியுள்ளார். காஷ்மீர் முதல்வர் ஓமர் அப்துல்லா கூறுகையில், மீண்டும் ஓட்டு சீட்டு முறை வேண்டும் என்ற காங்கிரசின் கோரிக்கை குறித்த கேள்விக்கு அவர் பதில் அளிக்கையில், அதே மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தை வைத்து நடத்தப்பட்ட பாராளுமன்ற தேர்தலில் நூற்றுக்கணக்கான எம்பிக்களை பெற்றபோது அதை மகிழ்ச்சியாக கொண்டாடினீர்கள். சில மாதங்களில் நடந்த சட்டசபை தேர்தலில் தோற்றவுடன் இயந்திரத்தின் மீது பழியை போடுகிறீர்கள். ஓட்டுப்பதிவு நடைமுறையில் நம்பிக்கை இல்லாத கட்சி தேர்தலில் போட்டியிடவே கூடாது. இயந்திரத்தின் மீது நம்பிக்கை இல்லையெனில் அந்த குற்றச்சாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும் என்றார். உங்கள் பேச்சு பாஜக செய்தி தொடர்பாளர் போல் உள்ளதே என நிரூபர் கேட்டதும், நான் சரியாகத்தான் பேசுகிறேன், கட்சி விசுவாசத்துடன் இல்லாமல் கொள்கையின் அடிப்படையில் பேசுகிறேன் என்றார். மேலும் மற்றவர்கள் என்ன நினைக்கின்றனர் என தெரியாது, டில்லியில் புதிய பார்லிமெண்ட் கட்டப்பட்டது மிகவும் சிறப்பான திட்டம் என்றார். அது மட்டுமில்லாமல் முன்னதாக ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை திரும்ப கேட்பது முட்டாள்தனம் என்று பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் ஓமர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் congress மீது கடும் அதிருப்தியில் உள்ள ஓமர் அப்துல்லா காங்கிரஸை கழட்டி விடுவதற்கு முடிவெடுத்துள்ளார். அதன் காரணமாகவே பாஜகவுடன் இணக்கம் காட்டி வருகிறார். ஜம்மு காஷ்மீரில் துணை முதல்வராக ஒரு இந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு congress எதிர்ப்பு தெரிவித்தது என அப்பகுதி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் காஷ்மீரில் பாஜகவுடன் இணைந்து ஆட்சியில் பங்கு கொடுப்பது குறித்தும் ஆலோசித்து வருகிறாராம் ஓமர் அப்துல்லா. இதனால் பாஜகவினர் கொண்டாட இப்போதே தயாராகி வருகிறார்கள்.